அத்தை, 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 எக்ஸ்கியூஸ் மீ அத்தை.
உனக்கு எதுக்கு இன்னைக்கு இப்படி பேதி எடுக்குது? பெரிய எம்மராசா வீட்டு குரங்கு கண்ணாடி போட்டுட்டு தான் வரான்.
வாட் அத்தை? குரங்கு எனக்கு கண்ணாடி போட்டுட்டு இருந்துச்சு. Why, what problem?
நல்லா தானே இருந்த, திடீர்னு எங்க இருந்து இந்த பவர் வந்துச்சு?
பவுரு வரல, பவுரு வரல அத்தை, எனக்கு வேலை கிடைச்சிருக்கு.
என்னது வேலை கிடைச்சிருக்கா? சொல்லவே இல்ல.
அத்தை, எனக்கு நேத்து தான் தெரியும். நீங்க மீன் வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அதனால நான் வேலையை தேடிட்டேன்.
வேலையை தேடிட்டியா? நீ வேலைக்கு போயிட்டா வீட்டு வேலையை செய்யறது யாரு?
வீட்டு வேலைக்கு தான் நீங்களும் உங்க மகள இருக்கீங்களா அத்தை? நீங்களே வீட்டு வேலையை பார்த்துக்கோங்க.
என்னது நானா? நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்க விருந்தாளி.
விருந்தாளியோ விருந்தாளியோ பேச்சாளியோ எதுவா இருந்தாலும் வீட்டுல வேலை பார்த்தாகணும், அப்பதான் சாப்பாடு கிடைக்கும்.
கோமரி ரொம்ப தான் பேசியா. சம்பளம் எவ்வளவு?
ம், பத்தாயிரம் மொத்தமா சொன்னாச்சுன்னா மொத்தத்தையும் வாங்கிடுமே கிளவி. அஞ்சாயிரம்னு சொல்லி வைப்போம். அது வந்து ஃபைவ் தௌசண்ட்.
இங்கிலீஷ்ல தான் பேதி எடுக்குமா, தமிழ்ல எடுக்காத?
அத்தை, பேதி வந்தா புடுங்கிட்டு அடிக்க தான் செய்யும். அதுக்கு இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது, பேதி பேதி தான். அதுக்கு எப்படி இங்கிலீஷ் பேதி, தமிழ் பேதி, ஹிந்தி பேதி நீ பேர் வைக்க முடியும்?
பேதி எடுப்பா, அதுக்கு தெரியாது, உனக்கு தெரியும்ல? தமிழ்ல ஆளு. மைனி, எங்க அம்மா ஆள சொல்லல, எவ்வளவு சம்பளம்னு தமிழ்ல கேட்டா.
ஓ அப்படியா அத்தை? அது வந்து என்னுடைய சம்பளம் அஞ்சாயிரம்.
அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு இப்படி பீத்திக்கிட்டு இருந்தியாக்கா?
இங்க பாருங்க அத்தை, கண்ட இடத்துல எல்லாம் இப்படி துப்பி வைக்க கூடாது, நம்ம வீடு தான் டேட்டி ஆயிடும்.
பேட்டி ஆயிரம் பாட்டி ஆயிரம்னுகிட்டு அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு நீ பையனை எடுத்து வேலைக்கு போற போல.
அது வந்து அத்தை, மூணு வேளை சாப்பாடு அவங்களே போட்டுருவாங்களாம்.
நீ எங்க தின்றுவ, நாங்களே என்னத்த திம்பா?
ஓ my God, நீங்க இது வரைக்கும் என்ன சாப்பிட்டுட்டு இருந்தீங்க?
ஆ, புல்லா புண்ணாக்கம் தின்னுகிட்டு இருந்தா.
ஓ my God, அதையே நீங்க கண்டினியூ பண்ணுங்க, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
இங்க பாரு, அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்குலாம் நீ ஒண்ணும் வேலைக்கு போக வேண்டாம். ஆமா, அப்படி என்ன வேலை அது?
அது வந்து குருமா பெட்டியில போய் குருமா வைக்கிற வேலை.
என்னது குருமாபட்டியா? இதுதான் குருமாபட்டி.
எஸ் அத்தை, எஸ். இந்த ஊர்ல தான் எனக்கு வேலை கிடைச்சிருக்கு.
பேதி எடுப்பா, அப்படி என்னதான் உனக்கு வேலை கிடைச்சிருக்கு? அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போல நீ ஏமாளுதான். ஒழுங்கா சோத்த பொங்கிட்டு வீட்ல கடை.
அத்தை, நீங்க பேசினது உங்களுக்கே மறந்து போச்சா? அஞ்சாயிரம் ரூபாய் நான் தரல, நான் வீட்டை விட்டு அனுப்பிடுவேன் நீங்க தானே சொன்னீங்க. அதனால தான் நான் வேலைக்கு போறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். நான் போயிட்டு சம்பாதிச்சிட்டு வந்து உங்க கடனை கண்டிப்பா அடைச்சிடுவேன்.
நீ ஒண்ணு அடைக்காண்டா, ஒழுங்கு மரியாதையா வீட்ல இருந்து சோத்து கறிய பொங்கு.
No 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 no. சோறு கறியை நீங்களே ஆக்குங்க, தின்னுங்க, கொண்டாடுங்க. எனக்கு சோறு இருக்கு, அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் இருக்கு. நான் வேலைக்கு போய் சம்பாதிக்க போறேன்.
அப்படி என்ன வேலை? என்னைய சேர்த்து விடுங்களா?
இல்வை அல்வைக்கெல்லாம் அங்க வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன மாதிரி நாகரிகமா பேசினாதான் வேலை கிடைக்கும்.
எப்படி கோமரி இந்த வாயை குவாண்டிட்டு பேசுறியே, இதான் நாகரிக பேச்சாக்கா? வாயை உடைச்சு விடுவேன் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீன்னா.
ஓ my God, இதுக்காக தான் நான் இழுவை கூட மீன் விற்கிறவங்க கூட எல்லாம் பழக்கம் வச்சுக்கிட கூடாதுன்னு நினைச்சேன். அந்த கடவுள் என்னை இங்க வந்து பேச வச்சுட்டாரு. நான் என்ன செய்வேன்?
மூக்கிலே குத்தி விடுவேன் இப்போ ஒழுங்கா பேச இல்லைன்னா.
இங்க பாருங்க அத்தை, நான் வேலைக்கு போய் சம்பாதிக்க போறேன். ஏரியாலாகி வந்துதான் உங்க முன்னாடி நிப்பேன்.
அப்போ அது வரைக்கும் இந்த வீட்டு பக்கமே வர மாட்டியாக்கா?
வருவை வருவை, ராத்திரி ராத்திரி வருவேன். என்னைய தாலி கட்டி பொண்டாட்டி ஆக்கிக்கிட்ட என் புருஷனுக்காக வருவேன்.
அப்போ பெத்த பிள்ளைய ரோட்ல தூக்கி எறிஞ்சிடலாமா?
என் பிள்ளைய என் புருஷன் பார்த்துப்பாரு.
ஆமா, புருஷன் பார்த்துட்டா போதும். அவன் வேலைக்கு போனா ஒண்ணும் செய்யாண்டா, உன் பிள்ளை வளர்ந்துரும்.
இங்க பாருங்க அத்தை, என் பிள்ளை ஒன்னும் பார்த்து பார்த்து வளர்க்கிற வீட்டு மரம் கிடையாது, தானா வளர்க்கிற காட்டு மரம்.
காட்டு மரம் காட்டாத மரம்னுகிட்டு பிள்ளைய பத்தி பேசுற பேச்சா இது? பேதி எடுப்ப ஒழுங்கா வீட்ல இருந்து பிள்ளைய வளர்க்க பாரு.
ஓ நோ, என்ன இது சாத்திய சோதனை? வேலைக்கு போனா வேலைக்கு போவாதங்கிறீங்க, வேலைக்கு போவில்லைன்னா ஒன்னத்துக்கு பிரயோஜனம் இல்லைங்கிறீங்க. இதுக்கு மேல நீங்க பேசுறதுல என்னால கேட்க முடியாது. நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், நான் ஏன் பேச்சு நானே கேட்க மாட்டேன். நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு பெரிய பணக்காரியாக போறேன்.
ஆமா, அஞ்சாயிரம் ரூபாய் மாச சம்பளத்தை வாங்கி பெரிய பணக்காரி ஆயிருவா. அந்த அஞ்சாயிரம் ரூபாய் உன் பிள்ளைக்கு உனக்கு பண்ட வாங்கி திங்கவே பத்தாது. இதுல பணக்காரி ஆக போறாளாம், பணக்காரி. ஒழுங்கு மரியாதையா வீட்ல இருந்து சோறு கறி ஆக்கு. அதுக்கு பிறகு அங்க போய் குருமா வச்சுக்கிடலாம். காலையில முழிச்சு சோறு கறி ஆக்கி வச்சுட்டு எந்த ஆள வேணாலும் பயணம் போ. நான் கேட்கவே போறதில்ல.
ஆறு மணிக்கு மேல இங்க இருந்தா தானே சோறாக்கு கறியாக்குன்னு சொல்லுவீங்க. நான் ஆறு மணிக்கு அங்க போய் கறியாக்கி சோறாக்க போறேன்.
எம்மா, இவிய யார் வீட்டுக்கு போய் சமைச்சு கொடுக்க போறாவம்மா? அததான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காவே.
எஸ் கரெக்ட் இழுவை.
கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவே வானை ஏறி வைகுண்டம் போனானே.
இந்த வீட்லயே உனக்கு ஒழுங்கா சோறு கறி ஆக்கி தர தெரியாது. நீ இன்னொரு வீட்ல போய் சோறு கறி ஆக்க போறியா? போம்மா போ, செருப்படி வாங்காம வந்தா சரி.
Thank you for blessing அத்தை. நீங்க சமையலாக்கி ஒழுங்கா சாப்பிட வாழ்த்துக்கள். என்னோட சமையல் இந்த வீட்டுக்குள்ளே அடங்கி போகாம ஊரெல்லாம் இனிமே பேசப்பட போகுது. Bye, see you.
சொல்ல சொல்ல கேட்காம ஓடியா பாரு. போற இடத்துல நல்லா மறுபடி வாங்க தான் போறா. இவ சோறாக்கி கொடுத்து அப்படியே எல்லாரும் தின்னு கிழிச்சிருவாவ. இங்கேயே ஒழுங்கா வேலை செய்ய துப்பு கிடையாது. வீட்டுல வேலை சொல்லியாவலேன்னு வேலைக்கு ஓடியா. அதுவும் ஒழுங்கான வேலையை பார்த்துட்டு போனாளா? சோறாக்கிய வேலைக்கு போயிருக்காள, சோறாக்கிய வேலைக்கு. நாலு செருப்படி வாங்கிட்டு அது வீட்டுக்கு தான் வரும். சிலுப்பா, அவ வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டா. நீ வீட்டுல ஒழுங்கா இருந்து சமைச்சு எடுத்து வை. நான் மீன் வியாபாரத்துக்கு போயிட்டு வரேன். போ, காலையில இருந்து காப்பி போடுறதுல இருந்து வேலைய ஆரம்பி. எம்மா, காலையில இருந்து நான் வேலை பார்க்கணுமா? என்னால எப்படிம்மா முடியும்? அபிய வீட்டு வேலையை செய்ய வேண்டியதானே, எதுக்கு வேலைக்கு போகணும்? இந்த வீட்டுல ஒழுங்கா வேலை செய்ய முடியாம அவ எதுக்குமா அடுத்த வீட்டுக்கு போறாவ? மைனிய இங்கே ஒழுங்கா வேலையை பார்க்க சொல்லு. நான் விருந்துக்கு வந்திருக்கேன், என்னால வேலை செய்ய முடியுமா? ஆமா, என்னால நீ விருந்துக்கு தான் வந்திருக்க. நீ இந்த வீட்ல பிறந்த பிள்ளை. எப்ப பார்த்தாலும் விருந்துக்கு வந்தேன் விருந்துக்கு வந்தேன்லாம் சொல்லக்கூடாது. விருந்துக்கு வரதுனா ரெண்டு நாள் வந்து தங்குறதுக்கு பேர் தான் விருந்து. நீ மாசத்துல ரெண்டு நாள் தான் அங்கே இருக்க, மிச்ச நாள் ஃபுல்லா இங்க தான் இருக்க. இதுல வேற அஞ்சு லட்சத்தை தா, ரெண்டு லட்சத்தை தா, பத்து லட்சத்தை தான்னு வந்து உட்கார்ந்துக்கிட்டியா. பத்தாததுக்கு யாராவது ஒருத்தர் இருந்து சமைச்சு போட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? ஒழுங்கா வீட்ல கிடந்து சமைச்சு போடு எல்லாருக்கும். பணம் வந்த உடனே தாரேன், கொண்டுட்டு உன் புருஷன் வீட்டுக்கு போ. அது வரைக்கும் வீட்ல வேலை நீ தான் செய்யணும். உன் மைனிகாரி வேலைக்கு போயிட்டா, போனா அஞ்சாயிரம் ரூபாய் மாசம் வரும். அதை வச்சாதே நான் ஒரு சீட்டு பணத்தை கட்டுவேன். நீ சும்மா தானே இருக்க, வீட்ல வேலையை பாரு. ஐயோ, எனக்கு தலைவலியா இருக்கு, நான் போய் படுக்க போறேன். நம்மளுக்கு மட்டும் வந்து சேர்ந்தது அப்படிதான் இருக்கு, நம்மளுக்கு பிறந்து தொலைச்சதும் இப்படிதான் இருக்கு.
சரோஜா, சரோஜா, சரோஜா,
என்ன சமைச்சிட்டு இருக்கேல, சமைக்க விடுங்களா? சும்மா சும்மா கூப்பிட்டுட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
கூப்பிட்டு இருக்கேன்னு அர்த்தம்.
ஏங்க சும்மா சும்மா கூப்பிட்டுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? நான் வேலை செய்யண்டாமா?
சரோஜா, நான் உனக்காக ஒரு கவிதை யோசிச்சிருக்கேன். அந்த கவிதையை கேக்குறியா?
எனக்கு இப்ப கவிதை கேட்கல நேரம் இல்ல, ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. உங்களுக்கு சும்மா இருக்க முடியலன்னா வெளியே எங்கேயாவது போய் உட்கார்ந்து தனியா பேசிட்டு இருங்க.
சரோஜா என்ன இப்படி பேசிட்டா? மாமா உனக்காக ஒரு கவிதை யோசிச்சிருக்கேம்மா, சொல்லட்டுமா?
ஏங்க பிறவு சொல்லுங்களா, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிடலாம்.
ஆஹா, பெறவு சொன்னா எனக்கு மறந்துரும். இப்பவே சொல்லியே, உனக்காக ராத்திரி பகல்னு தூங்காம உட்காந்து யோசிச்ச கவிதை சரோஜா.
ம் அப்படியா? ராத்திரி பகல்னு கூட பார்க்காம என்னை பத்தியேவா யோசிச்சிட்டு இருந்தியே?
ஆமா சரோஜா, வேற நான் யார பத்தி யோசிக்க முடியும் சொல்லு?
<laughs> நான் கூட நீங்க உங்க வேலை விஷயமா ஏதோ யோசிச்சிட்டு இருக்கீங்களோன்னு நினைச்சேன். என்னைய பத்தியே தான் யோசிப்பீங்களா?
ஆமா சரோஜா, உன்னை பத்தி தான் யோசிச்சுட்டே இருந்தேன். அது மட்டும் இல்ல, இந்த அழகான கவிதைக்கு நான் ஒரு கவிதை எழுதி வச்சிருக்கேன்.
ஆ அப்படியா?
ஆமா சரோஜா.
எங்க சொல்லுங்க பாப்பா அந்த கவிதைய, நான் கேக்கேன்.
ம் சொல்றேன் சரோஜா.
ம் சொல்லுங்க.
கவிதை நல்லா இருந்துச்சா?
என்னது கவிதை நல்லா இருந்துச்சாவா? எப்ப சொன்னியே? உங்க மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டீங்களோ?
இல்ல இல்ல, நான் வெளியே தானே சொன்னேன், கேட்கலையா?
கேட்கவே இல்லை, இன்னொரு தடவை சொல்லுங்க.
ம் சொல்றேன், இந்த தடவை கவனமா கேளு.
ஆ சொல்லுங்க.
சரோஜா நல்லா இருந்துச்சா?
என்ன நீங்க என் பேரை சொல்லிட்டு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சா நல்லா இருந்துச்சான்னு கேக்குறிய?
சரோஜா அதுதான் கவிதை. உனக்கு தெரியாது சரோஜா, உன் பேரே ஒரு கவிதை. சரோஜாங்கிற பேரு எவ்வளவு கவிதையா இருக்கு தெரியுமா?
இதே நீங்க ராத்திரி முழுக்க உட்காந்து யோசிச்சிய.
ஆமா சரோஜா, ராத்திரி பகல்னு இதே தான் யோசிச்சுட்டு இருந்தேன். உனக்காக ஒரு கவிதை யோசிக்கணும்னு ராத்திரி முழுக்க தூங்காம உட்காந்து யோசிச்சேன்னா நிறைய கவிதைகளை யோசிச்சேன். ஆனா உன் பேரே ஒரு கவிதையா இருக்கும்போது உனக்கு எதுக்கு தனி கவிதை? அதனாலதான் இதையே சொல்லிட்டேன் சரோஜா.
எங்க அம்மா இந்த பேரை ஒரே நிமிஷத்துல வச்சுட்டாலும் எனக்கு சரோஜானி. நீங்க இதை ராத்திரி பகலா உட்காந்து யோசிச்ச போல.
இல்ல சரோஜா, இந்த பேருக்குள்ள இருக்க அழகும் ரகசியமும் உங்க அம்மாக்கு எப்படி தெரியும்? எனக்கு தானே தெரியும் சரோஜா.
அப்படி என்ன தெரியுது?
சர் ஒரு கவிதை, ரோஜாங்கிறது இன்னொரு கவிதை. ரெண்டு கவிதையும் ஒன்னா சேரும்போது புது கவிதை உன்னோட பேரு.
ஷோ கடவுளை, என் தலையெல்லாம் சுத்தி போச்சு. நான் போய் வேலை பார்க்க போறேன். இன்னொரு தடவை கவிதை சொல்லியே கன்றாவி சொல்லி நீ கூப்பிட்ட வேலையை வச்சுக்கிறாருங்க.
சரோஜா ஒரு நிமிஷம், என்ன ஒன்னே ஒண்ணு உன்கிட்ட சொல்லியே ஆகணும்.
என்னது எங்க அம்மா பேரையும் கவிதைன்னு சொல்ல புரியல?
சீச்சி இல்ல சரோஜா, அத்தை பேரு எப்படி கவிதையில வரும்? அதை எப்படி நான் சொல்லுவேன்? மாமா இருந்தா சொல்லியிருப்பாவ. உன் பேர் மட்டும்தான் எனக்கு கவிதையா தெரியுது, வேற யார் பேரும் எனக்கு கவிதையாவே தெரியல சரோஜா.
ரொம்ப சந்தோஷம். வேற என்ன இருக்கு?
அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் சரோஜா, நீ ரொம்ப அழகு சரோஜா.
என்னது? ஆ தெரியும் தெரியும்.
அதுவும் இந்த Dress உனக்கு ரொம்ப அழகா இருக்கு சரோஜா.
இந்த ட்ரெஸ்ஸா? இத்தனை நாள் என்ன கண்ண அவிஞ்சு போய் தெரியே.
தினமும் ஒரே ட்ரெஸ்ல தான் சுத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்னமோ இது யூனிஃபார்ம் மாதிரி ஆயிப்போச்சு. இந்த ட்ரெஸ்ல நான் உங்களுக்கு அழகா தெரியும்.
சரோஜா, தினமும் இந்த ட்ரெஸ்ல தான் இருக்கியோ? ஆனா இன்னைக்கு என்னமோ தெரியல, இந்த Dress உனக்கு ரொம்ப அழகா இருக்கு.
பேதிதான் இருக்கு. இத்தனை நாள் அப்ப கண்ணை அவிஞ்சு போய் தான் தெரிஞ்சிருக்கிய.
இல்ல சரோஜா, சொல்றதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்காம இருந்திருக்கலாம்.
இப்ப கிடைச்சிட்டு உடனே சொல்லிட்டியே.
ஆமா சரோஜா,
ஆனா ரொம்ப சீக்கிரமா சொல்லிவிட்டிய. இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு சொல்லியிருந்தேன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
பத்து வருஷம் தானே கழிச்சு சொல்லிட்டா போச்சு. சரோஜா, எனக்கு பெண்கள்னா ரொம்ப பிடிக்கும்.
அதான் தெரியுமே.
சீச்சி, நீ அப்படி நினைக்காத சரோஜா. பெண்கள் நமது கண்கள். நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு பெண் குழந்தைனா ரொம்ப பிடிக்குமா.
ஓ அப்படியா, சரி சரி. சீக்கிரமா நம்ம சூர்யாவுக்கு பொண்ணு பாருங்க. பேத்தி உடனே பெத்து தந்துருவா கொஞ்சலாம்.
என்னது பேத்தியா? பேத்திய தூக்கி கொஞ்சம் வயசாயுது நம்மளுக்கு. எனக்கு பேத்தி வேண்டாம் சரோஜா, மகள் தான் வேணும்.
என்னது மகளா?
ஆமா சரோஜா, ஏன் ஷாக் ஆகுற? உனக்கு வயசாயிட்டா இல்ல எனக்கு வயசாயிட்டா? நீ இப்ப ஊன்னு சொன்னா கூட சரி, நம்ம ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்துடலாம். அதை பெத்து வளர்த்து ஒருத்தனுக்கு கட்டி கொடுத்து அது வீட்டை விட்டு போகும்போது நம்ம கண்ணீர் மல்க நின்னு பார்க்கணும் சரோஜா. அதுலதான் இருக்கு சந்தோஷமே.
காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல பொம்பளை பிள்ளை பெத்துக்கிட்டான்னு உங்களுக்கு ஆசை வந்திருக்கு.
ஆமா சரோஜா, என்ன வயசாயிட்டு? சின்ன வயசுதான். நீ என்ன சொல்றா?
ஷோ காமெடி பண்ணாங்க. எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன்.
சரோஜா, வேலை கிடக்கட்டும், உனக்காக நான் ஒரு பாட்டு பாடட்டுமா?
என்னாச்சு இந்த மனுஷனுக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிட்டா?
எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ, அது ஏதோ உன்னிடம் இருக்கிறது. அதை அறியாமல் விட மாட்டேன், அதுவரை உன்னை தொட மாட்டேன். எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று.
ஏ என்னுடைய கூந்தல் தான். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் போறேன்.
சரோஜா, மாமா கூட சேர்ந்து ஒரு டூயட் ஆடிட்டு போ சரோஜா.
மாமன ஏவன்
சர், நான் தாமா ஓ மாமா.
சே சர்ரு புர்ருன்னு உங்களுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல. ஏதோ செண்டு கிண்டு அடிச்சுட்டு சுத்திட்டு இருக்கேன்னு நினைச்சேன். இன்னைக்கு ரொம்ப தான் ஓவரா குழஞ்சிட்டு கிடக்குறிய.
சரோஜா, இன்னைக்குதான் அழகு என் கண்ணுல படுதுமா.
அப்போ இத்தனை நாளா கண்ணு பெதடியில தான் இருந்திருக்கு. நான் தான் தெரியாம முட்டாளா வாழ்ந்துட்டு இருந்திருக்கேன்.
இல்லம்மா.
சரோஜா அடுப்புல என்ன வச்சா தீஞ்சு போச்சு. ஐயோ போச்சு போச்சு. உங்களை வந்து வச்சுக்கிறேன்.
சர்.